அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to S K Real Estate. இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிற இடம் பொள்ளாச்சி TO தாராபுரம் நெடுஞ்சாலையில் பொள்ளாச்சி சந்திப்பில் இருந்து பதினைந்து நிமிட பயண தூரத்தில் பூசாரிப்பட்டியில் பேருந்துகள் செல்லும் தார் ரோட்டின் மேல் அமைந்த நாற்பது சென்ட் இடம் குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பள்ளிகள் மற்றும் பொள்ளாச்சி காலேஜ் ஆப் இன்ஜினியரிங், பொள்ளாச்சி கலைக்கல்லூரியில் இருந்து ஒரு நிமிட பயண தூரத்திலும், திருமண மண்டபம், பெட்ரோல் பங்க் மற்றும் மருத்துவமனையும் அருகில் அமைந்துள்ளது. இங்கு ஒரு சென்டின் விலை ரூ மூன்று லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் மட்டுமே. இந்த இடம் பத்து மற்றும் பதினைந்து சென்டாக பிரித்தும் தரப்படும். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.